ஒருத்தர் சூப்பர் மார்க்கெட்ல அந்த பொருள்லாம் வாங்கிட்டு இருக்காரு. அங்க ஒரு நாய், சூப்பர் மார்க்கெட்ல ஒரு நாய். அந்த நாய் என்ன பண்ணுச்சு, ஒவ்வொரு ரேக்லயா போய் ஒவ்வொரு திங்ஸையும் அதுவே எடுக்குது. பார்த்து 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 திங்ஸ் எல்லாம் அது எடுக்குது. இப்போ இந்த ஷாப்பிங்க்கு கூட போனார்ல, ஆச்சரியமா பார்த்திருக்காரு, என்னடா ஒரு நாய் வந்து பர்ச்சேஸ் பண்ணுது, அதுவும் பொருட்கள்லாம் கரெக்டா எடுக்குது. இந்த நாய் பர்ச்சேஸ் போறதுல ஒரு பெரிய பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா, நம்ம என்ன லிஸ்ட் கொடுக்குறோமோ அதை மட்டும் தான் வாங்கும், மற்றதெல்லாம் வாங்காது. அதனால அது போய் கரெக்டா ஒவ்வொரு ரேக்ல இருந்து எது எது தேவையோ அதெல்லாம் எடுக்குது. கரெக்டா வந்து பில்லிங் கவுண்டர்ல இந்த கிரெடிட் கார்டை வாய் வழியா கொடுத்து ஸ்வைப் பண்ணுது, காசை வாங்குது, பில்லை எடுத்துக்குது. இவனுக்கு ஆச்சரியம், இந்த நாயை யாரா ட்ரெயின் பண்ணாங்க, இப்படி ஷாப்பிங் பண்ற அளவுக்கு நாயை யார் ட்ரெயின் பண்ண, அதை பார்க்கணுன்றக்கா நாயை ஃபாலோ பண்ணிட்டு போனான். நாய் என்ன பண்ணுச்சு, கரெக்டா சிக்னல் கிட்ட வந்து அந்த ரோட்டு கிட்ட வந்து நின்று சிக்னல் போட்ட உடனே ரோடை கிராஸ் பண்ணுச்சு. பாதி நாய் சிக்னலை மதிக்கிறதே கிடையாது. ஆனா இந்த நாய் சிக்னலை மதிச்சு, அவர் புரிஞ்சு மதிச்சு ரோட்டை கிராஸ் பண்ணுச்சு. ஒரு பஸ் வந்து நின்னுச்சு. பஸ் வந்து நின்னுச்சா, இப்ப இந்த நாய் என்ன பண்ணுச்சு, பஸ்ல ஏறிச்சு. பஸ்ல ஏறிச்சு. இவன் என்ன பண்ணா, அந்த பஸ்ல ஏறிடுவோம்டான்ட்டு ஏறிட்டான். கரெக்டா கண்டக்டர் கிட்ட சில்லறை கொடுத்து டிக்கெட் வாங்குச்சு. எல்லா நாயும் சில்லறை வச்சுக்கிறதே கிடையாது. இல்ல பஸ்ல ஏறுறப்ப கதை தானே சொல்லிடணும்ல. இப்ப இந்த கரெக்டா சில்லறை கொடுத்து டிக்கெட் வாங்குச்சு. இவனுக்கு அவ்வளவு ஆச்சரியம், ஏன்னா சில்லறை கொடுத்து ஒன்னு டிக்கெட் வாங்குது, சிக்னல் பார்த்து ரோட்டை கிராஸ் பண்ணுது, கிரெடிட் கார்டு போட்டு பில்லு வாங்குது, அவ்வளவு லிஸ்டையும் பார்த்து அவ்வளவு விஷயங்கள் வாங்குது, யாரா இந்த நாயை எப்படி ட்ரெயின் பண்ணாங்கன்ட்டு அவனுக்கு அவ்வளவு ஆச்சரியம். நேரா அந்த நாயை ஃபாலோ பண்ணிட்டே போறான். ஒரு வீட்டு வாசல்ல போய் அந்த நாய் நின்று காலிங் பெல்ல அமுக்குது. நல்லா கேட்டுக்கங்க, காலிங் பெல்ல அமுக்குது, கதவு திறக்கல. ரெண்டாவது வாட்டி அமுக்குச்சு, மூணாவது வாட்டி அமுக்குச்சு. இப்ப கதவை திறந்துட்டு வெளியே ஒருத்த வந்து குச்சி எடுத்து நாயை அந்த அடி அடிச்சான் டங்கால்ட்ட. இவர் ரொம்ப வருத்தப்பட்டு போய் கேட்டார், சார் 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 என்ன பண்றீங்க, எதுக்கு அந்த நாயை அடிக்கிறீங்க, எவ்வளவு அறிவான நாய், உங்களுக்கு எவ்வளவு அழகான திங்ஸை வாங்கிட்டு வருது, எப்படி வந்தது, அதை போய் அடிக்கிறீங்களே. அவன் சொன்னா, இந்த நாய்க்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் தூங்கும் போது வந்து பெல் அடிக்காத பெல் அடிக்காத, வெளியே போகும்போது சாவி எடுத்துட்டு போ சாவி எடுத்துட்டு போன்னு அத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வந்து பெல் அடிச்சு என் தூக்கத்தை கெடுக்குதுன்னா. நீங்க என்ன செஞ்சாலும் ஒருத்தரை திருப்தி படுத்திடவே முடியாது. நீங்க மிகப்பெரிய அறிவாளியா இருந்தாலும் மிகப்பெரிய பொறுப்பாளியாக இருந்தாலும் நம்மால் ஒருவரை நூறு சதவீதம் திருப்தி படுத்தி விடவே முடியாது. அப்ப நம்ம என்னப்பா பண்ணணும்னா, நம்மை நாம் உற்சாகமாக வைத்துக் கொள்ளும் போதுதான் இந்த வாழ்க்கையில நாம் மகிழ்ச்சியாக வாழவே முடியும். நம்ம கூட நம்பிக்கை, அதிக நேரம் இருக்காத அதிர்ஷ்டம், எப்பொழுதும் கிடைத்து விடாத சிபாரிசு, எந்நேரமும் இருந்து விடாத உதவி, ஆனால் எப்பொழுதும் ஜெயிக்கும் நாம் வளர்த்துக்கக்கூடிய தன்னம்பிக்கை எப்பையும் ஜெயிக்குங்க.